இந்த தேர்தல் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜனாதிபதி அவர்கள் இந்த தேர்தலை வைக்காமல் இருக்கிறதுக்கு பல முயற்சிகள் செய்தார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் அறிந்த விஷயம். நீதிமன்றத்துக்கு கூட சட்டத்தரணிகளை அனுப்பி தேர்தலை தவணை போட இயலுமாறு பல முயற்சிகள் செய்தார். எனவே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், மனித உரிமை இயக்கங்கள், அதே போல பல இயக்கங்கள், நீதிமன்றம், அது எல்லாரும் சேர்ந்து ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தலை தவணை போட இயலாத நிலைமையை உருவாக்கினார்கள். அதே போல நான் சொல்லணும், எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையார் குழு கூட தேர்தலை வைக்கணும் என்று அவர்களும் கடுமையா இருந்தார்கள். அதனால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டு தேர்தலை வைக்கிறதுக்கு வைக்காம இருக்கிறதுக்கு அந்த நிலைமைக்கு நாட்டை கொண்டு வரத்துக்கு இயலாம போனோம். எனவே இப்போது தேர்தல் வைக்கிறதுக்கு முடிவெடுத்து இருக்கிறது. எங்களுக்கு விளங்குது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இப்போது அவர்கள் மீண்டும் மக்களுடைய பணத்தை அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவழிக்கிறதுக்கு அவர் இப்போது நட அவர் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயலாளர் ஆபீஸ்ல பல இளைஞர்களை வைத்துக்கொண்டு அரசாங்க மக்களுடைய பணம் மூலமா வரி மூலமா பணத்தை கொடுத்து கொண்டு அவர்கள் அந்த ஜனாதிபதிக்கு ஆதரவாக ஜனாதிபதிக்கு ஆதரவாக ஜனாதிபதியுடைய தேர்தல் வெற்றிக்காக வேண்டி மக்களுடைய பணத்தை கூட இப்ப செலவழிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை இப்போது காணப்படுது. நாங்கள் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்னாம் தேதி எட்டாம் மாசம் இப்போது யூடியில இருக்கக்கூடிய தவிசாளர் அவர்கள் இந்த அவர்கள் கூட இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு ஜனாதிபதியோட ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியர் இன்ஜினியர் இன்ஜினியர்ஸ் மாருக்கு வர சொல்லி இப்போது ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இது சட்டவிரோதமான ஒரு செயல் திட்டம். அதனால நாங்க தேர்தல் ஆணையக்குழுக்கு நாங்கள் கூறுறது உடனடியாக இதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த யூடிஎல் இருக்கக்கூடிய தவிசாளர் அவர்களுக்கு அவருடைய பதவியை பாவித்து அதே மூலமாக ஜனாதிபதிக்கு சார்பாக கூட்டங்கள் வைக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அது தேர்தல் சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல் திட்டம். இப்படி ஜனாதிபதி அவர்கள் இப்போது அவர்களுடைய வெற்றிக்காக வேண்டி மக்களுடைய பணத்தை இப்போது செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை உடனடியாக நிறுத்துறதுக்கு தேர்தல் ஆணையார் குழு முடிவெடுக்க வேண்டும். அதே போல நாங்கள் எல்லாரும் இந்த தேர்தலை பார்த்து கொண்டிருந்தோம், நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். என்னென்றால் இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள் தான் இந்த நாட்டை இல்லாமாக்கினவர்கள், இந்த நாட்டிலே பொருளாதார அநியாயங்கள் செய்தவர்கள். அது நீதிமன்றம் கூட இப்போது கூறியிருக்கிறார்கள். அதே போல இந்த நாட்டில ஊழல், மக்களுடைய பணங்களை சூறையாடி இந்த நாட்டுக்கு தரம் குறைந்த மருந்தை கொண்டு வந்து மக்களுடைய உயிர்களை இல்லாமாக்கிய அவர்கள் பல ஊழல்கள் நடந்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆட்சியாளர்கள் தான் இன்னும் ஆட்சியிலே இருக்கிறார்கள். இவர்கள் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கே முன் முன்னுக்கு போட்டுக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் தான் கடந்த காலத்தில் இனவாதம் மதவாதத்தை உருவாக்கின ஆட்கள். இவர்கள் தான் அன்று எங்களுடைய ஜனாதாவுகளை எரித்தவர்கள் இவர்கள் தான். அந்த எரித்தவர்கள் தான் இன்று ரணில் விக்ரமசிங்கோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் நாங்கள் ஜனாதிபதி கொமிஷனை இருக்கக்கூடிய அந்த ஈஸ்டர் சண்டே குண்டு வெடிப்பிலே நடந்த பல அநியாயங்களுக்கு பொறுப்பேற்ற வேணும் இவர்கள் தான். அது இப்போ ஜனாதிபதி கொமிஷன் மூலமாகவும் வெளிவந்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த ஈஸ்டர் சண்டே குண்டு நடுப்புக்கு நடந்த அநியாயங்களுக்கு அதை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அந்த அதை கண்டுபிடிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தும் அவர் பிரதமராக போகல. அதுக்கு பிறகு ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு அவர் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற இயலாத நிலைமை இப்போது அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால இந்த நாட்டுக்கு எந்த வகையிலையும் அநியாயம் செய்தவர்கள், இந்த நாட்டிலே மதங்கள் மதங்களுக்கு இடையில பிரச்சனை உருவாக்கினவர்கள், இந்த நாட்டிலே இனங்கள் மத்தியில பிரச்சனை உருவாக்கினவர்கள், இனவாதத்தை தூண்டி பெரும்பான்மை மக்களோட பிரச்சனை உருவாக்கினவர்கள், அவர்கள் இந்த நாட்டிலே ஜனாசாக்களை எரித்தவர்கள், இவர்கள் தான் இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஜனாதிபதி அபேட்சரா முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார். எனவே இப்போது மக்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்கிறது. எனவே இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்த வேணும். இந்த கொள்ளக்காரர்கள், இந்த அநியாயக்காரர்கள், இந்த நாட்டுக்கு செஞ்ச அநியாயம் செய்தவர்கள் தான் ஆட்சியில இருக்கிறார்கள். அவரே அவர்களை தோக்கடிக்கிறதுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அது எங்களுக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துக்காக வேண்டித்தான் நாங்கள் கடந்த நாலு வருடம் நாங்கள் காத்து கொண்டிருந்தது. எனவே அவர்களை தோக்கடிக்கிறதுக்கு நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். இந்த அபேட்சையாளரை நாங்கள் எடுத்தால் sajith பிரேமதாஸ் அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருக்கக்கூடிய தலைமைத்துவம் இன்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா எல்லா இனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தியிலே ஒன்று சேர்த்து இருக்கிறார்கள். வடக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், தென்கிழக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள், இன்று மலையகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், எல்லா இனங்களுடைய தலைமைத்துவங்களும் இன்று sajith பிரேமதாசோடைய தான் இணைந்திருக்கிறது. அதே போல sajith பிரேமதாஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய குழு, இந்த நாட்டிலே பொருளாதார பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு குழு இன்று sajith பிரேமதாஸ் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த நாட்டை ஒரு புதிய அரசியல் பாதையிலே பாதைக்கு கொண்டு வரதுக்கு, இந்த நாட்டிலே பொது அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்கு, இந்த நாட்டிலே இனங்கள் மத்தியிலே ஒத்துமையை உருவாக்குறதுக்கு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை பாதுகாக்க கூடுறது, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரத்துக்கு, அந்த எல்லா விடயமும் செய்யக்கூடிய ஒரு ஆ, அணி, ஒரு அலையன்ஸ் தான் ஐக்கிய மக்கள் சக்தி. எனவே இந்த ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி இன்று அதனுடைய தலைமைத்துவம் sajith பிரேமதாஸ் அவர்கள். இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு உங்களுக்கு தெரியும், நேற்று அவர் நொமினேஷனை கொடுத்து இப்போ போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. எனவே நாங்கள் எதிர்பார்க்கிறது வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் sajith பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெற செய்து இந்த நாட்டிலே புது அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி நாங்கள் எங்களுடைய தேசிய கீதத்திலே சொல்லக்கூடிய ஒரு தாயின் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை இந்த நாட்டிலே நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமை இந்த நாட்டிலே உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் இன்று sajith பிரேமதாஸ் அவர்களை இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக்கி இந்த நாட்டிலே ஊழலை இல்லாமாக்கி பொருளாதார நிலைமையை மாற்றி மக்களுக்கு வாழக்கூடிய நிலைமையை மீண்டும் இந்த நாட்டிலே உருவாக்கக்கூடிய ஒரு அணி ஐக்கிய மக்கள் சக்தியின் அணி தான். அந்த அணிக்கு நீங்கள் வாக்குகள் கொடுக்க வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போல நான் இப்போது நேற்று ரிஷாத் பதுர்தீன் அவர்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்ல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேரு தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவா ஆதரவா இருக்கிறது என்று நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னென்றால் அந்த மூணு உறுப்பினர்களே ஒரு உறுப்பினர் வந்து ஒரு உறுப்பினர் தான் ஐக்கிய மக்கள் அணியிலே போட்டி போட்டது, ஒரு உறுப்பினர் தான். மற்ற ரெண்டு உறுப்பினரும் ஒரு உறுப்பினர் சுவாதீனமா போட்டி போட்டார், ஒரு உறுப்பினர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்ல கட்சியிலே போட்டி போட்டார் அம்பாறை மாவட்டத்தில். இந்த மூணு உறுப்பினரும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பாராளுமன்ற தேர்தலால் பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள். இவர் கடந்த தேவ இருபதுக்கு பாராளுமன்றத்துக்கு வந்து பசில் ராஜபக்ச மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வரத்துக்கு இந்த நாட்டிலே வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கும் பாராளுமன்றத்துக்கு வரையிலும் என்று ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் மாசத்துல அந்த சட்டத்தை கொண்டு வர நேரத்துல இந்த மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்று பசில் ராஜபக்சேயோட இணைந்து பசில் ராஜபக்சே பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரத்துக்கு வாக்குகள் அளித்தவர்கள். ரெண்டாயிரத்தி இருபது வாக்குகள் அளித்தவர்கள் தான் இவர்கள். இப்ப இவர்கள் மொட்டு கட்சியோட அதே போல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட இணைந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல. இவர்கள் இன்று பேத்தி இணையவில்லை. அன்று பசில் ராஜபக்சே பாராளுமன்றத்துக்கு கொணவரத்துக்கு வாக்குகள் கொடுத்தவர்கள் இவர்கள். இப்போது இவர்கள் வந்து சொல்றார்கள், இல்ல நாங்க இப்பதான் ரணில் இல்ல. அவர்கள் எந்த காலத்திலையும் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக கைச்சியும் இல்லை, அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்ததும் இல்லை. இவர்கள் ரணில் விக்ரமசிங்க மொட்டு கட்சிக்கு சேர முந்தி இவர்கள் மொட்டு கட்சிக்கு சேர்ந்து முடிஞ்சு. ரணில் விக்ரமசிங்க மொட்டு கட்சியோடு சேர்ந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அவர்கள் சேர்ந்தது ரெண்டாயிரத்தி இருபது நான் நினைக்கிறேன் அக்டோபர் மாசத்துக்கு பிறகுதான் இவர்கள் சேர்ந்தது. எனவே இவர்கள் ஏற்கனவே மொட்டு கட்சியிலே இருக்கிறவர்கள் தான் இப்போது ரஞ்ச ரணில் விக்ரமசிங்குக்கு ஆதரவு வந்து இவர்கள் பிரஸ் கான்பரன்ஸ் வைத்திருக்கிறார்கள். எனவே அது புதுசா ஒன்றல்ல. அது கடந்த காலத்தில் இவர்கள் நாலு வருடத்துக்கு முன்னால இந்த மொட்டு கட்சி அரசாங்கத்துடன் ராஜபக்ச அவர்களுடைய ஒன்று சேர்ந்து வேலை செய்தவர்கள் தான் இவர்கள். எனவே அது மக்கள் தெளிவாக விலகிக் கொள்ள வேண்டும். அதே போல அதிலே பல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரும் இருக்கிறார்கள். இப்ப அந்த உறுப்பினரும் ரணில் விக்ரமசிங்கோட தான் சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், தங்கம் கடத்தின ஒரு உறுப்பினர். எனவே இப்ப எல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு செஞ்சவர்கள் தான் ரணில் விக்ரமசிங்குக்கு ஆதரவா இருக்கிறார்கள் எல்லா வகையிலும். இப்ப மொட்டு கட்சியில் இருக்கக்கூடிய பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வழக்குகள் இருக்கிறது ஊழல் சம்பந்தமா. அவர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு வழக்கு விசாரணைகளை நடக்குது. அதே போல பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, மிரட்டல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இது அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறவர்கள் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கை ஆதரவு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே போல தான் இப்ப நேற்று அவர்கள் பிரஸ் கான்பரன்ஸ் வச்ச உறுப்பினரும் பல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு உறுப்பினர். இனி அவரும் பேசி ரணில் விக்ரமசிங்கோட தான் சேர்ந்திருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு விளங்கிக் கொள்ள வேணும், ரணில் விக்ரமசிங்க இந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறவர்கள், ஊழலுக்கு சம்பந்தப்பட்ட இருக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டையே எப்படி அவரு கட்டி எழுப்ப போறார், அவருக்கு கட்டி எழுப்ப முடியாது. இதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போலதான் இந்த வேலுக்குமார் சொல்லக்கூடிய எங்களுடைய ஐக்கிய மக்கள் அணியிலே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரும் நேற்று பேத்து ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவாக இணைந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்ல வேணும், வேணுகுமார் சொல்லக்கூடிய உறுப்பினரும் கடந்த வாரம் வரக்காட்டி எங்களுடைய தலைவருடைய வெற்றிக்காக வேண்டி மேடையிலே ஏறி பேசின ஒருவர், பாராளுமன்றத்திலே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்த ஒருவர், பாராளுமன்றத்திலே அரசாங்கத்தை தாக்கி பேசின ஒருவர். எனவே அவரு நே ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி இரவு வரக்காட்டி எங்களோட தான் இருந்தார். இரவு வரக்காட்டி எங்களோட இருந்து காலையிலே பேசி ஜனாதிபதியோட சேர்ந்து கொண்டாருன்னா அந்த அந்த காலையில இருந்து இரவில இருந்து காலை வரக்காட்டி இருக்கக்கூடிய ஆறு ஏழு மணித்தரத்துல என்ன நடந்தது என்று அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலத்துல பல உறுப்பினர்களுக்கு பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குற்றச்சாட்டு இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பல வகையில பல பல அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்திருக்கிறார். நிறைய உறுப்பினர்களுக்கு பார் பர்மிட் கொடுத்திருக்கிறார்.
இருநூறுக்கு மேல பார் பர்மிட்டோல் கடந்த மூன்று நாலு மாசத்துக்கு உள்ளக்கா அரசாங்கம் கொடுத்திருக்கிறார். அதே போல பல பண ரீதியாக உதவிகள் செய்திருக்கிறார். எனவே எங்களுக்கு தெரியாது, இப்போது அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எடுக்கிறதுக்கு இவர்கள் எந்த அளவுக்கு இப்போது பணம் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று சந்தேகம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இப்போது ஜனாதிபதி அவர்கள் பல கயச்சி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் இன்னும் அவருடைய ஏஜென்ட்மாரை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல வசதிகளை கொடுத்து அவர்களுடைய தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அவர்களே அவருடைய மேடைக்கு இருக்கிறது. எனவே வேலுக்குமார் இருந்த எங்களுடைய உறுப்பினர் அவர்களும் கடந்த ரெண்டாயிரத்தி கடந்த இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி இரவு வரக்காட்டியும் எங்களுடைய தான் இருந்தார். நான் நினைக்கிறேன் அவர் கடந்த வாரம் ரெண்டு மூணு கூட்டத்துக்கு கூட எங்களுடைய தலைவரோடு கலந்து கொண்டார். அந்த நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களை அவர் விமர்சித்தார். ஏனென்றால் தோட்ட தொழிலாளர் மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கூட்டுறது என்று ரணில் விக்ரமசிங்க ஏமாத்தினார். நீ அப்படி ஏமாத்தின ஒருவரோட வேலுக்குமார் பேத்து இணைந்து கொள்கிறது என்றால் நீ வேலுக்குமாருக்கும் என்ன சரி விஷயங்கள் ஜனாதிபதி செய்து தாரே என்று வாக்குறுதி கொடுத்திருப்பார். அப்படி இல்லாட்டி செய்து கொடுத்திருப்பார். அப்படி இல்லாமல் மலைய மக் மலைய மக்களை ஏமாத்தின மலைய மக்களுடைய விஷயங்களிலே அரசாங்கம் போலியான பொய்யான வாக்கு உறுதிகளை கொடுத்தது. அவர் அந்த அப்படி ஒரு தலைவரோட பேத்து மலைய மக்களை மக்களை மக்களுடைய வாக்குகளால் வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பேத்து சேர்ந்து கொள்றது என்றால் அதை நாங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இது பின்னாலே பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்க வேண்டும்.